லைக் பண்ணுங்க, ஷேர் இந்த வீடியோ லைக் கமெண்ட் பண்ணுங்க.
வணக்கம், நான் உங்கள் சீனிவாசன். இப்போ நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா உங்களுக்கு நம்ம இப்போ இந்த அரசு மானியத்தில் கொடுக்குற வீடெல்லாம் நிறைய நண்பர்கள் நம்மக்கிட்ட கேட்டிருக்காங்க. ஏன்னா அந்த பதிவுகளை நம்ம உங்களுக்கு கூட ஷேர் பண்ணணும்னு சொல்லி தான் இந்த நம்ம வீடியோவை உங்களுக்கு கொடுக்குறோம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த அரசு மானியத்தில் கொடுக்குற வீடெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கு எப்படி அதில் ஒரு ஒரு சிம்பிளாக ஒரு ஹாலு, ஒரு கிச்சனு, ஒரு பெட்ரூமுங்க, உங்களுக்கு ஒரு அட்டாச்டு பாத்ரூம்பு அந்த மாதிரி. ஏன்னா அந்த மாதிரி உங்களுக்கு எந்த அளவுக்கு இதில் ரேட்டு கம்மி பண்ணி ஒரு ஒன் பிஹெச்கே அந்த அளவில் நம்ம பண்ண முடியும் அப்படின்றதுனால நம்ம இதில் இப்போ நம்ம போன வீடியோ நம்ம போன வீடியோவில் நம்ம சொல்லியிருப்போம் நிறைய உங்களுக்கு பதிவு ஆயிரத்தி நூற்றம்பது டைனிங் ஹவுஸ் எயிட் ஃபீட்டில் சொல்லியிருந்தோம். இப்போ இது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா எயிட் ஃபீட் இல்லை. இப்போ எப்படின்னு கேட்டிங்கன்னா எயிட் ஃபீட்டுனா உங்களுக்கு பாத்ரூம்பு உங்களுக்கு அதே மாதிரி கி கிச்சன் சைட்லலாம் அந்த மாதிரி எயிட் ஃபீட்டுக்குள்ளே நம்ம பண்ணி கொடுத்துருவோங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா எது எதில் செலவு குறைக்க முடியும், உங்களுக்கு இன்னும் நான் ரேட்டு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ரேட்டு நான் குறைக்கணும். இதில் நம்ம எப்படின்னு என்னென்ன வரும்னு கேட்டிங்கன்னா பேஸ் மட்டும் ரெண்டு அடி நம்ம தூக்கி கொடுத்து தர்றோம். நம்ம சாதாரணமாக ஒரு அஞ்சு அடி வரையும் நம்ம மேக்ஸிமம் காளாங்குழி எடுத்து நம்ம எல்லாமே அதில் எங்களோட சார்ஜ்லேயே வந்துடுங்க. சப்போஸ் உங்களுக்கு ஆழமாக போகுதுன்னா அதுக்கு உண்டான எக்ஸ்ட்ரா பீஸ் வரும். பேஸ் மட்டம் மண் மட்டத்துலேருந்து ரெண்டு அடி நம்ம பண்ணி கொடுக்குறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இதுவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மண்ணுக்கு மேலே ஒரு மூணு அடி நாலு அடி வேணும்னா அதுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா உங்களுக்கு ஃபீஸ் கண்டிப்பாக வரும். ஏன்னா ஒரு நாலு அடி தூக்கணும் மூணு அடி தூக்கணும் அப்படின்ற ஒரு சூழலில் கண்டிப்பாக அது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் வரதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குங்க. அதே மாதிரி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ இதில் நம்ம எப்படி நம்ம ரேட்டு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு எப்படி நம்ம குறைச்சி பண்ண முடியும். இப்போ மேலே மாடி ஒரு ஸ்டெப்பு படி படி போட்டால் ரேட்டு கூடுதுங்க. இதில் நம்ம வழி குறைக்கிறதுக்கான வழி என்ன அப்படின்றது நம்ம ஒவ்வொன்றும் நம்ம யோசித்து யோசித்து தான் நம்ம இந்த ப பதிவை உங்களுக்கு கொடுக்குறோம். யாருக்கோ ஒருத்தருக்கு வீடு கட்ட முடியாதவங்களுக்கு ஒரு தரமான வீடு அமைச்சிக்கணுன்ற ஒரு நோக்கம் மனசு. ஏன்னா நம்மளும் அந்த மாதிரி க அடிமட்டத்தில் இருந்து தான் நம்ம மேலே வந்துட்டுருக்கோம். ஏன்னா நம்ம முழுக்க முழுக்க இது நானாக செய்கிறதுனால தான் இந்த அளவுக்கு நம்ம எந்த இதில் குறைக்க முடியும் அப்படின்ற நானாக இறங்கி பண்ணுறதுனால தான் இந்த இதெல்லாம் உங்களுக்கு பதிவுக்கு பதிவிடுறதுக்கான வாய்ப்புகள் எனக்கு அதனால தான் அதிகமாக இருக்குங்க. ஏன்னா நம்ம வீடியோ மட்டும் போட்டுவிட்டு நம்ம அது அந்த மாதிரி என்ன உங்களுக்கு புரியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா வீடியோவில் சொல்கிறவங்களாம் இருக்காங்க, நம்ம இறங்கி பண்ணக்கூடிய ஆள் தான். ஏன்னா அதனால தான் நம்ம இந்த பதிவே போடுறோம். உங்களுக்கு நம்ம தைரியமாக நாமளே சொல்கிறோம். எப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போ இது பார்த்தீங்கன்னா நம்ம கிச்சனெல்லாம் பார்த்தீங்கன்னா எயிட் ஃபீட்டுக்குள்ளே காங்கிரீட் பண்ணிடுறோம். ரூஃபிங் மட்டும் இப்போ ஹாலு உங்களுக்கு பெட்ரூம் இது மட்டும் பார்த்தீங்கன்னா மேலே நம்ம டென் ஃபீட்டுக்கு நம்ம தூக்கி கொடுத்துட்றோம். இப்போ அதில் மேலே வந்து கைப்பிடியும் உங்களுக்கு வேணுனாலும் நம்ம வச்சு கொடுத்துடலாம். உங்களுக்கு எப்படின்னா இப்போ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுற்றிலும் நம்ம சன்சைடும் ஃபுல்லாக கொடுத்துருவோம். ஏன்னா நம்ம ஒவ்வொன்றும் சொல்கிறோங்க, நம்ம வெளியில் எவ்வளோ தூரம் இழுத்து பண்ணுறோமோ அதுதான் நம்ம கால்குலேஷன் எடுத்துப்பாங்க. இப்போ உங்கள் ஊரில் சன்ரைங்காரங்களே எடுக்கிற வேலை செய்கிறாங்கன்னா இப்போ அவங்க சன்ரைங் அடிக்கிறாங்கன்னா இப்போ அவங்க எந்த அளவுக்கு ஸ்கொயர் ஃபீட் கணக்கில் போடும்போது அவங்களுக்கு எந்த அளவுக்கு வெளியில் இழுத்து அடிக்கிறாங்க அதெல்லாம் கால்குலேஷன் பண்ணி தான் அவங்க நம்மக்கிட்ட ஒரு சார்ஜஸ் வாங்குவாங்க. ஏன்னா அதே இதுதான் நானும் வாங்கிட்டு இருக்கேன். ஏன்னா கிட்டத்தட்ட நாம ரொம்ப காலமாக நம்ம இதே சென்ட்ரிங் ஒர்க்கும் சரிங்க எல்லாமே நானாக பண்ணுறதுனால ஒவ்வொரு ஒவ்வொரு ஏரியாவிலும் எப்படி பண்ணுறாங்க, நான் நிறைய ஏரியாவுக்கு ஆரம்பத்திலே நிறைய ஏரியாவுக்கும் போய் நான் செஞ்சுருக்கோம். ஏன்னா செங்கல் வீடுலேயே நான் ஒரு கூலி தொழிலாளியாக இருந்து தான் என்னோடய வாழ்க்கை பயணத்தை ஆரம்பித்தேன். இப்போ இங்கே மட்டும் இல்லைங்க, நம்ம இன்றைக்கி பொள்ளாச்சி சைடும் சரிங்க வேலை பார்த்துருக்கோம். அதே மாதிரி கேரளாவெல்லாம் ரொம்ப நாள் இருந்திருக்கேன். நானெல்லாம் ஒரு மூணு நாலு வருஷமாக கூட இருந்திருக்குங்க. இப்போ ஏன்னா அந்த மாதிரி ஏன்னா ஒவ்வொரு ஏரியாவும் போயிட்டு இப்போ கும்பகோணம் கூட நான் வேலை போய் பார்த்துருக்கேன். உண்மையாக சொல்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா ஏன்னா அது தெரியாது. ஏன்னா அந்த லைன்லாம் நம்ம அந்தளவுக்கு நம்ம அப்போ போயிட்டு செங்கல் பிரிக்ஸ் கட்டுற வேலை ஃபஸ்ட்டு ஆரம்பத்துல நிறைய பக்கம் போயிருக்கோம். போய் அந்த அனுபவம் தான் நம்ம இவ்வளோ தூரம் நம்மளை இவ்வளோ தூரம் எடுத்துகிட்டு வந்து இந்த இடத்துல நிப்பாட்டி இருக்குங்க. எல்லாமே இது முழுக்க முழுக்க என்னோடய அனுபவத்தில் சொல்கிறது தான். இப்போ இது பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பார்த்தீங்கன்னா இந்த அரசு மானியத்தில் கொடுக்குற வீடெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நான் நானூற்றம்பது ரூபாய்க்கு நான் பண்ணி கொடுக்குறேன். பார்த்தீங்கன்னா அதில் நம்ம வீடியோவில் காமிக்கிறோம் எப்படி அந்த வீடு அசம்பிள் இருக்கோ அதே மாதிரி நம்ம கண்டிப்பாக நம்ம பண்ணி கொடுக்குறோம். உங்களுக்கு இந்த மாதிரி எங்களுக்கு வீடு அமைச்சு கொடுங்கன்னீங்கன்னா தாராளமாக எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஒரு தரமான வீடு கண்டிப்பாக நம்ம அமைச்சு கொடுக்குறோம். இப்போ என்னோடய நம்பர் எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். நீங்கள் தாராளமாக அதில் போயிட்டு லாஸ்ட்டாக தள்ளி பார்த்தீங்கன்னா கீழே இருக்கும் நம்பரு, அதில் எல்லா டீட்டெயிலும் போட்டிருப்போங்க. இப்போ அந்த இதில் பார்த்தீங்கன்னா நம்பர் இருக்கும். நம்பர் எடுத்து நீங்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கு என்ன ஒரு தரமான வீடு அமைச்சு கொடுக்கணுன்னாலும் நம்ம கண்டிப்பாக அமைச்சு கொடுப்போம். இன்னும் பார்த்தீங்கன்னா இன்னும் இந்த வீடியோவில் எப்படி இருக்குன்றது ஒவ்வொன்றா ஃபுல்லாக உங்களுக்கு காமிக்கிறேன். அதிலே நான் தெளிவாக சொல்கிறேன். உங்களுக்கு அதிலே உங்களுக்கு புரிஞ்சுக்க முடியும். உங்களுக்கு வீடியோ பார்த்து இது பண்ணும்போது உங்களுக்கு தாராளமாக புரியும். இது போல் உங்களுக்கு அரசு மானியத்தில் இந்த மாதிரி வீடு ஒன் பிஹெச்கே கட்டணுன்னா நீங்கள் தாராளமாக எங்களை தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு தரமாக நாம் கட்டி கொடுக்குறோம். இப்போ நாம் வாங்க உள்ளுக்குள்ளே எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் ஒரு ஹால் ஒன்று கொடுத்துருக்கோம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஒரு கிச்சன் ஒன்று கொடுத்துருக்குங்க. பார்த்தீங்கன்னா தெரியும். இதில் உங்களுக்கு சிம்பிளாக உங்களுக்கு இந்த வீட்டினுடைய ஸ்கொயர் ஃபீட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐநூற்றி பத்து பதினெட்டு சதுரடி வருங்க. ஐநூற்றி பதினெட்டு சதுரடி வரும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஹாலு ஒன் பிஹெச்கே தான். ஒரு ஹாலு, ஒரு கிச்சனு, உங்களுக்கு ஒரு பெட்ரூம் ஒன்று, உங்களுக்கு ஒரு அட்டாச் பாத்ரூம் ஒன்று கொடுத்துருக்கோம். பார்த்தீங்கன்னா இதில் ஃபுல்லாக உங்களுக்கு தெரியும், தெளிவாக தெரியும் எல்லாமே உங்களுக்கு பார்க்கும்போது. ஏன்னா ஒரு சிம்பிளாக இது நம்ம செலவு கம்மியாக செய்யணும். அப்போ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம செலவை குறைக்கணும்னு சொல்லி தான் நம்ம இவ்வளோ தூரம் நம்ம உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கிச்சனாக இருக்கட்டும், பாத்ரூமாக இருக்கட்டும், அதெல்லாம் கொஞ்சம் ஹைட் கம்மி பண்ணி உங்களுக்கு செஞ்சு கொடுத்துருப்போம். இப்போ இது ஸ்கொயர் ஃபீட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி நானூற்றம்பது ரூபாய்க்கு நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இந்த வீடு பார்த்தீங்கன்னா எல்லாமே ஓரளவுக்கு இந்த அளவுக்கு இந்த டிசைனில் உங்களுக்கு எல்லாமே வந்துடும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எல்லாமே சிம்பிளாக இதுனால உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு தரமாக காங்கிரீட் ஹவுஸ் இந்த மாதிரி பண்ணி கொடுத்துருவோம். ஏன்னா உங்களுக்கு எல்லாமே ஒரு இதில் சாதாரணமாக தான் சொல்லியிருக்கேன். எப்படின்னு கேட்டிங்கன்னா சிமெண்ட்டு நிலகால், சிமெண்ட்டு ஜன்னல், சிமெண்ட்டு தரை, அதே மாதிரி உங்களுக்கு ட ஒரு டைல் இன்க்ளூடு இதில் வராதுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா பாத்ரூமும் உங்களுக்கு வாஷ் பேஷனு அந்த இது உங்களுக்கு சே பேஷனு அதெல்லாம் வச்சு கொடுத்துருவோம். உங்களுக்கு சவர் லைனு, அந்த லைனிங் பைப்பு அதெல்லாமே எல்லாமே வச்சு கொடுத்துருவோம். டேப்பு அதெல்லாமே எல்லாமே வச்சு கொடுத்துருவோம். சவர் லைனாக எல்லாமே டோட்டலாக அதெல்லாம் வச்சு கொடுத்துருவோம். ஒரு பட்டி பார்த்து ப்ரேமர் பண்ணி விட்டு உள்ளே ஒயிட்டாக விட்டுவிட்டு ஏதோ ப்ரேமரில் பிட்மெண்ட் கலந்து கூட உங்களுக்கு ஏதோ ஒரு பக்கம் கலர் காமிச்சு விட்ருவோம். கொஞ்சம் லுக்காக இருக்கிற மாதிரி தான் நம்ம பண்ணி கொடுத்துட்டு வருவோங்க. உங்களுக்கு ஃபுல்லாக சாவி கொடுக்குற மாதிரி தான் நம்ம இது இது பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இதே மாதிரி அவுட்டர்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லு பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு இந்த லுக்கு தான் வரும். ஏன்னா படி வந்து நம்ம இதில் கொடுக்கலைங்க, ஸ்டீல் படி தான் நம்ம கொடுத்துருக்கோம். ஏன்னு கேட்டிங்கன்னா மேலே பார்த்தீங்கன்னா அந்த கிச்சன் இதுக்கு மட்டும் மெஸ் வலை மாதிரி சிம்பிளாக கொடுத்துட்டு அந்தாண்ட பாத்ரூமுக்கும் மெஸ் வலை மாதிரி கொடுத்துட்டு மேலே வந்து கொஞ்சம் கைப்பொடி கொடுத்துருக்குங்க. பார்த்தீங்கன்னா தெரியும். மேலே அந்த சப்போஸ் மேலே ஒரு ரூம் போடுறீங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக நீங்கள் பண்ணிக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு தான் நம்ம இது பண்ணி இது பண்ணியிருக்கோம். உங்களுக்கு பார்க்குறதுக்கு ஒரு சிம்பிளாக கட்டினாலும் செலவு கம்மியாக இருக்கணும்னு தான் நம்ம முயற்சி பண்ணி ஒவ்வொரு முறை செஞ்சுருக்கோம். இது பார்த்திங்கன்னா முக்காலுக்கு முக்கால் பில்லர் வந்துடும், ஃபோர் இன்ச்சு வால் வந்துருங்க. ஏன்னா இந்த மாதிரி தான் நம்ம ஒரு கிரவுண்ட் ஃப்ளோர் ஃபுல்லாக பண்ணிக்கலாம். உங்களுக்கு மேலே நீங்கள் ஃபஸ்ட் ஃப்ளோர் போடுறீங்கன்னா கண்டிப்பாக எல்லாமே உங்களுக்கு ஹெவி பண்ணி ஆகணும். கம்பியிலேருந்து எர்த் பீமு கம்பி போடுறதுலேருந்து பில்லர் கம்பி போடுறதுலேருந்து எல்லாமே ஹெவி பண்ணி போடணும். இதில் நம்ம எந்த அளவுக்கு செலவை குறைச்சி பண்ண முடியுமோ அந்தளவுக்கு ஒரு ஒன் பி இப்போ கிரவுண்ட் ஃப்ளோர் மட்டும் பண்ணுற அளவுக்கு தான் நம்ம இது பண்ணி நம்ம பில்லராக இருக்கட்டும் எர்த் பீமாக இருக்கட்டும் எல்லாமே உங்களுக்கு அந்த அளவுக்கு தான் நம்ம கால்குலேஷனு கணக்கு கொடுத்துருக்கோம். இல்லை நான் மாடி மேலே மாடி தூக்கணுன்னா கண்டிப்பாக அதுக்கு உண்டான ரேட்டு உங்களுக்கு எக்ஸஸாக வரதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பார்க்கும்போது உங்களுக்கு நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. வீடு ஒரு சிம்பிளாக ஒரு மழை தண்ணி பட்டால் கூட உங்களுக்கு எந்த ஒரு சாரலும் செவுத்துக்கு ஒரு அளவுக்கு வர்றது கம்மியாகவே இருக்கும், நல்லாவே இருக்கும் பார்க்குறதுக்கு உங்களுக்கு. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம எப்பயுமே நம்ம முன்ன சொன்னது தான், எப்பயுமே அவுட்ரனுடைய வீட்டினுடைய அவுட்ரு அளவு தாங்க நம்ம கால்குலேஷன் எடுத்துப்போம். இப்போ இந்த படி ஸ்டெப்பு இதெல்லாம் எல்லாமே அதை நம்ம இதெல்லாம் ஃபுல்லாக கால்குலேட் எதுவுமே இந்த சேனல் மேலே வைக்கிறதா இருக்கட்டும் மெஸ்ஸாக இருக்கட்டும் அதெல்லாம் எந்த கால்குலேட்டும் பண்ணல. இப்போ இந்த ஆயிரத்தி நானூற்றம்பது ரூபாயிலே எல்லாமே இது நம்ம பண்ணி கொடுத்துருவோம். நீங்கள் எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் தர வேணாம். இது ஸ்டீல் படி தான் நம்ம கொடுத்துருக்கோம், இரும்பு படி தான் நம்ம கொடுத்துருக்கோம். ஏன்னா ஸ்கொயர் பைப்பில் நம்ம அந்த மாதிரி நம்ம பண்ணி கொடுத்துருவோம். உங்களுக்கு மேலே ஏறுற மாதிரி தெளிவாக நம்ம பண்ணி இந்த அளவுக்கு மேலே போய் ஏறி உங்களுக்கு எதாவது ட்ரெஸ் எதை காய போடுற மாதிரி இருந்தாலும் சரி, மேலே ஏதோ ஒரு ரூம் போடுற மாதிரி இருந்தாலும் நீங்கள் தாராளமாக பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மேலே சீட் போடுற மாதிரி கூட பண்ணிக்கலாம். ஒரு உங்களுக்கு மேலே ஏதோ உங்களுக்கு சூப்பராக இருக்கும். சுற்றியும் உங்களுக்கு சைடில் வர மாதிரினாலும் உங்களுக்கு ஏன்னா பெயிண்டிங் பண்ணுறதா இருக்கட்டும் எதாக இருந்தாலும் உங்களுக்கு சன்சைடு சுற்றியே கொடுத்துருக்கிறதுனால உங்களுக்கு செவுத்துக்கும் லைஃபு, உங்களுக்கு பெயிண்டிங் பண்ணுற ஏதோ ஒர்க் பண்ணுறனாலும் நல்லாயிருக்கு அந்த வீடு. இப்போ இதே அடுத்தது பார்த்திங்கன்னா கவர்மெண்ட்டில் கொடுக்குற அரசு மானியத்தில் கொடுக்குற வீடும் நம்ம அந்த மாதிரி நம்ம பண்ணித்தரோம். இதுலேயும் அதே மாதிரி தாங்க நம்ம எப்பயுமே சிமெண்ட் நிலக்கால சிமெண்ட்டு ஜன்னல் சிமெண்ட்டு தரை, அதே மாதிரி உங்களுக்கு வீடு ஃபுல்லாக உங்களுக்கு சன்சைடு சுற்றிலும் உங்களுக்கு ரெண்டு அடி இழுத்து கொடுத்துருவோம். மேலே கைப்பிடி பார்த்திங்கன்னா ஒரு அளவுக்கு மீடியமாக தான். ஏன்னா இது ஃபுல்லாக நம்ம டென் ஃபீட்டில் கட்டுறதுனால கைப்பிடி ஃபுல்லாக எங்களால் கொடுக்க முடியல. ஏன்னா மேலே மட்டும் ஒரு லைனிங் மட்டும் பண்ணி நம்ம தண்ணி அவுட்டரில் போகிற மாதிரி நம்ம பண்ணி கொடுத்துருவோம். இல்லை மேலே உங்களுக்கு வேணும்னாலும் நமக்கு பண்ணி கொடுத்துருவோம். அதுக்கு உண்டான சார்ஜஸ் மட்டும் நீங்கள் கைப்பிடிக்கு தர மாதிரி இருக்குங்க. ஏன்னா இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நம்ம பேஸ் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெண்டு அடி கொடுக்குறோம். அதே மாதிரி நம்ம காளான் குழி வந்து ஒரு அஞ்சு அடிக்குள்ளே கண்டிப்பாக நம்மளோட எல்லாமே நான் சொல்கிற எல்லா வீட்டுக்குமே ஒரு அஞ்சு அடிக்குள்ளேனா நாங்களே குழி எடுத்து நம்ம பண்ணி கொடுத்துருவோம். ஏன்னா பேஸ் மட்டத்துக்கு மண் நிறைக்கிறது மட்டும் நீங்கள் பண்ணி கொடுக்குற மாதிரி வரும். ஏன்னா பே பே அதுக்கு மேலே மண்ணுக்கு மேலே ரெண்டு அடி பேஸ் மட்டத்தை தூக்கி விட்டு நம்ம வீடு எப்போயுமே முக்காலுக்கு முக்கால் பில்லர் போட்டு ஃபோர் இன்ச்சு வால் நம்ம அந்த மாதிரி நம்ம கொடுத்துருவோம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உள்ளுக்குள்ளே எப்படி இருக்குன்றதை காமிக்கிறோம். எல்லாமே உங்களுக்கு இதில் full and full M twenty ரேசியத்தில் தான் நான் போடுறேன். ஏன்னா வால்லையும் கம்பி வரும், நம்ம ரூஃப்லேயும் கம்பி வரும். இப்போ இது வந்து நம்ம கிரவுண்ட் ஃப்ளோர் பண்ணுறதுக்கு அளவுக்கு தான் நம்ம எல்லாமே லோடு கொடுத்து நம்ம பண்ணுறோம். இப்போ இல்லை நம்ம மேலே ப மாடி ஃபஸ்ட் ஃப்ளோர் போடுறோம் அப்படின்னா அதுக்கு த தகுந்த கம்பி எக்ஸ்ட்ரா நம்ம பில்லருக்கும் சரிங்க, எர்த்த பீமுக்கும் இன்னும் நல்லா ஹெவி பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இது ஒரு நார்மலாக கட்டுறதுக்கு ஒரு இதுதான், ஒரு கிரவுண்ட் ஃப்ளோர் மட்டும் கட்டுறதுக்கான இது தான் நம்ம கொடுத்துருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு கிச்சன் ஒன்று கொடுத்துருக்குங்க. உங்களுக்கு சிம்பிளாக நம்ம கொடுத்தாலும் நல்லா நீட்டாக தெளிவாக கொடுத்துருக்கோம். இதில் இதில் பார்த்தீங்கன்னா தெரியும். ஏன்னா இதில் எல்லாமே உங்களுக்கு இதில் பட்டி, பெயிண்டிங்கு, இங்கே ப்ளம்பிங்கு, இந்த இதெல்லாம் நம்ம இது கொடுத்துருவோம். இதே மாதிரி உங்களுக்கு பாத்ரூம் இது இந்த இந்த க இதில் வராதுங்க. நீங்கள் அவுட்டரில் எதாவது போடுற மாதிரினாலும் போட்டுக்கலாம். இல்லை இந்த வீட்டிலேயே இணைச்சி எதாவது போடுற மாதிரினாலும் நம்ம போட்டு கொடுத்துருவோம். அதுக்கு உண்டான சார்ஜஸ் வந்துடும் உங்களுக்கு தனியாக. இப்போ இது பாத்ரூம் மட்டும் அட்டாச் கொடுக்க முடியலைங்க. இது சிம்பிளாக இன்னும் வசதி கம்மியாக இருக்கிறவங்களுக்கு நான் இல்லை நான் அவுட்டரில் கிராமத்துல எல்லாம் வெளியில் கட்டிக்கிறேன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நண்பர்களுக்கு அந்த மாதிரி அவுட்டரில் போட்டு பண்ணிக்கலாம். அதனால் இந்த பாத்ரூம் நம்ம இன்க்ளூட் பண்ணல, நம்ம வீடு மட்டும்தான். இது ஸ்கொயர் ஃபீட்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூற்றம்பது ரூபா நம்ம கண்டிப்பாக நம்ம பண்ணி கொடுக்குறோம். இப்போ கீழே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே இது வாலு ஃபோர் இன்ச்சு தான் எல்லாமே. நம்ம பில்லரு முக்காலுக்கு முக்கால் பில்லர் தான். இது நம்ம ப்ரைவேட்டில் நம்ம இப்போ கவர்மெண்ட் இல்லாத நம்ம ஏதோ நம்ம ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி சும்மா நம்ம நிலம் இருக்குது, அந்த நிலத்துல ஏதோ ஒரு வீடு கட்டணும் அப்படி நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி உங்களுக்கு, ஏன்னா கவர்மெண்ட்டுனா அந்த மாதிரி கலரு மோடி திட்டத்தை விடலாம் அந்த மாதிரி கொடுத்துட்ருக்காங்க. அரசு மானியத்தில் ஒவ்வொரு டைமுக்கும் அந்த கலர் மாற்றுவாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி என்ன கலராக நம்ம அதுக்கு பண்ணி கொடுத்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. இதுக்கு இந்த மாதிரி சிம்பிளாக ஏதோ இந்த மாதிரி செட்டு போடுறவங்களுக்கெல்லாம் ஒரு ரூமு ஏதோ ஒரு வேலை ஆட்கள் நம்ம தோட்டத்தில் வேலை பார்க்குறாங்க, அவங்களுக்கு ஒரு ஒரு பெட்ரூமு ஒரு ஒரு கிச்சன் அந்த மாதிரி ஒரு ரூம் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி வேலை ஆட்களுக்கு தங்கி கட்டுறவங்களுக்கு இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது நீங்கள் தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கே வேணாலும் நம்ம ஒரு சொன்னீங்கனாலும் நம்ம ஒரு வாடகை நீங்கள் கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா நம்ம இங்கேருந்து அங்கே வந்து பண்ணுறோன்னா ஒரு நாலு வீடு அஞ்சு வீடு சேர்ந்து பண்ணிங்கன்னா உங்களுக்கு இன்னும் பெஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த மானியத்தில் கொடுக்குற வீடெல்லாம் ஒரு ஊருக்குள்ளே ஒரு நாலு பேர் சேர்ந்து கட்டுறீங்கன்னா உங்களுக்கு அந்த வாடகை கொடுக்குறதும் சரிங்க, எல்லாத்தையுமே கொஞ்சம் குறையும். உங்களுக்கு ஒரு தரமான வீடும் கட்டிக்க முடியும். இப்போ நிறைய நண்பர்கள் எனக்கு ஃபோட்டோ கூட அனுப்பிச்சிருக்காரு. இன்றைக்கி கூட வெளிநாட்டிலேருந்து ஒரு நண்பர் அனுப்பிச்சிருந்தாருங்க. ஏன்னா அவர் வீடெல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கர கிராக்கு. ஏன்னா அதை நான் கண்டிப்பாக நம்ம அவர் வீடு நம்மக்கிட்ட பண்ண சொல்லி கேட்டிருக்காருங்க. ஏன்னா நம்ம அது பண்ணும்போது கண்டிப்பாக அதையும் நம்ம வீடியோ நம்ம தெளிவாக நம்ம சேனல் வழியாக கொடுக்குறோம். ஏன்னா அவங்க அவங்க நிறைய நண்பர்கள் வெளிநாட்டிலேருந்து நிறைய நல்லவங்க நமக்கு இந்த மாதிரி எனக்கு பண்ணி கொடுங்கன்னு நிறைய நண்பர்கள் கேட்குறாங்க. தமிழ்நாட்டில் ஃபுல்லாகவே நிறைய பக்கம் கேட்குறாங்க. கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச வரையும் இன்னும் நண்பர்களை இன்னும் உங்கள் ஊர்லேயே நிறைய பேர் இதை இந்த லைனில் இறங்கணும்னு நினச்சா கூட கண்டிப்பாக நான் சப்போர்ட் பண்ணி அவங்களுக்கும் ஒரு நல்ல லைனை காமிச்சு கொடுப்பேன். இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன்.
லைக் பண்ணுங்க, ஷேர் இந்த வீடியோ லைக் கமெண்ட் பண்ணுங்க.